புகழஞ்சலி மலரஞ்சலி செலுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் trichy மாவட்ட குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து, ஒரு காரியத்தை தொடங்குவோன் அதன் சம்பந்தமான விஷய நுட்பங்கள் தெரிந்தவனாகவும் விடாமுயற்சியுடையவனாகவும் இருந்தால் அந்த காரியம் எப்படியும் கைகூடிவிடும். பொதுவாக எல்லா தேசங்களிலும் அநேக நற்காரியங்கள் பணமில்லாமல் முறிந்து போவது வழக்கம். அதிலும் நமது தேசம் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளை காட்டிலும் இப்போது அதிக ஏழ்மை கொண்டிருப்பதால் இங்கே பணமில்லாமல் உடைந்து போன காரியங்களுக்கு அளவில்லை. இருந்த போதிலும் தர்மதீரர் இதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அறிவும் மன உறுதியும் சேர்ந்தால் வானத்தை எல்லலாம், லௌகீக காரியங்கள் சாதிப்பது எம்மாத்திரம். ஸ்ரீ கார்கேவின் பிரயத்தனுக்கு பணம் போதுமானவரை சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படி என்று பாரதி எழுதியிருக்கிறார். இது கார்கேக்கு பொருத்தமானது மட்டுமல்ல, நம்முடைய அருமை தோழர் நந்தலாலாவுக்கு பொருத்தமானது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த விஷயங்களை நுட்பமாக சுட்டிக்காட்டுகிறார். நிறைய இன்னும் சொல்ல போனால் தகப்பன் மகன் மாதிரி நிறைய சண்டைகள் எல்லாம் போட்டு சில நாட்கள் பேசாமலே இருந்திருக்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் முதலில் முறித்தவர் அவர் தான். கோபம் தீர்ந்திருப்ப லேண்ட்லைன் கோபம் தீர்ந்துருச்சா நேர் இருபது அடி தான் வீடு, நேரில் வந்து பேசுவார். நாம் உண்மையாக நாம் எடுத்துக்கொண்ட விஷயத்தை சமூகத்துக்கு மிகச் சிறப்பாக மிக தெளிவாக இலக்கு நோக்கி சொன்னால் நமக்கு எல்லாரும் தொடர்ந்து தருவார்கள், இடம் தருவார்கள் மட்டுமல்ல நிதி தருவார்கள் என்று ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உடையது. துண்டு சீட்டுக்கு ஒரு ஒரு மாவட்ட குழு நடத்துகிறா இருந்தால், ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறா இருந்தால் இருபது முப்பது துண்டு சீட்டோட உட்கார்ந்திருப்பார். பெரிய துண்டு சீட்டு இருக்கும், அதெல்லாம் பேசி முடிப்பார். முழு நிகழ்ச்சி மாவட்ட குழு முடிந்த பிறகு எல்லாருக்கும் துண்டு சீட்டு நீட்டுவார். அவர் பேர் எழுதியிருக்கும், ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள் தான் பேசப்பட்டிருக்கும். அதில் அடுத்த நிகழ்வுக்கு எங்கேயாவது ஒருவருக்கு நான் அன்றைய தேதியில் இல்லை, நான் வேறு வேலை பார்க்கிறேன்னு சொன்னா மட்டும் ஒரு அடிக்கல ஒரு சேர்த்தல அவர் குறிப்பிட்ட இது இதனை இதன் செய்து என்று போல அதனை அவர் கண் செய்வதற்கான எல்லா கொடுத்து துண்டு சீட்டா துண்டு சீட்டை கொடுத்ததோட வேலை இல்லை. அதை தொடர்ச்சியாக ஒரு இயக்ககனாக இருந்து பார்த்து அதே நேரத்தில் பயணப்படும் போது ஒரு படைப்பாளியாக அவர் எந்த விஷயத்தில் அறிவுதளத்தில் இருக்கிறது அதையெல்லாம் விவாதித்துக் கொண்டு இந்த பயணமெல்லாம் சென்றிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தோழரை நாம் வந்து ஒரு தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். ஆழ பிம்பமே வெளியில் தெரியாமல் அவர் அந்த நினைவு நாள் வந்து அவருடைய இறுதி யாத்திரை பொழுது ஒவ்வொருத்தரும் அவரோட வருகை அவர் பல பல விஷயங்கள் வந்து மொழிப்போராகட்டும் ஒவ்வொருத்தரும் அவருடைய அனுபவங்களை வந்து பேசும்பொழுது மிகுந்த நிகழ்ச்சியாக இருந்தது.
இந்த கூட்டம் இன்று நடக்கும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டோம். இவ்வளவு சீக்கிரமாக கவிஞர் நந்தலாலா நம்மை விட்டு பிரிந்திருக்க கூடாது. எல்லாரும் மனிதராக பிறந்த எல்லாரும் ஒரு நாள் இறக்கத்தான் போகின்றோம். ஆனாலும் இவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு மாபெரும் ஆளுமை நம்மை விட்டு பிரிந்திருக்க கூடாது. இன்னும் சில நாட்கள் இருந்து இளைய தலைமுறையை இன்னும் பல பேரை அவர் உருவாக்கி இருக்கலாம். ஆனாலும் அது இப்படி நடந்துவிட்டது. கடவுள் மறுப்பாளர்கள் இருக்கிற மக்களுக்கும் என்னை போன்ற கடவுள் நம்பிக்கையுள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே கவிஞர் நந்தலாலா பொதுவாக இருந்திருக்கிறார் என்பது இந்த கூட்டத்தை வைத்து நாம் சொல்லிவிடும். We all represent our belief. ஆனால் நம்ம எல்லாருக்கும் பொதுவாக ஒருவராக கவிஞர் நந்தலாலா வழங்குகிறார். கவிஞர் நந்தலாலா அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிந்தாமணி பேருந்து நிலைய பக்கத்திலே மதமாற்ற தடை சட்டத்துக்கான ஒரு கண்டன கூட்டம் நடைபெற்ற போது அவர் ஆற்றிய உரையை முதல் முறையாக நான் அன்றுதான் நான் பார்த்தேன். திருச்சபையில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், வேத சாட்சிகளின் ரத்தம் திருச்சபையின் வித்து என்று சொல்வார்கள். அதுபோல இந்த சிந்தனையாளர்கள் மத்தியிலே திரு கவிஞர் நந்தலாலா அவர்கள் இறந்திருப்பது அவரை போல இன்னும் லட்சோப லட்ச கவிஞர்கள், சிந்தனையாளர்கள் இந்த சமுதாயத்தில் எழ வேண்டும் என்பதற்காக அவர் இறந்திருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். எனவே நிச்சயமாக இது நம் எல்லோருக்குமே ஒரு சோகமான ஒரு கூட்டம். ஏனென்றால் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாகத்தான் இதே அரங்கத்திலே திரு நந்தலாலா அவர்கள் தோழர் சங்கரையா அவருடைய நினைவு நாளை இங்கே நடத்தினார். ஆனால் அவருக்கு நாம் இங்கே நினைவேந்தல் புகழஞ்சலி நடத்துவோம் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நேரம் இன்று வந்திருப்பது மிகுந்த வருத்தமானதுதான். இன்னும் நிறைய ஆளுமைகள் வாருங்கள் என்ற ஒரு அழைப்பை நமக்கு கொடுப்பதாக எடுத்துக்கொள்வோம். அவர் வழியிலே நாம் நடப்போம். நிச்சயமாக சீரிய நல்ல சமுதாயம் விரைவில் நாம் படைப்போம். நன்றி.
அவருடைய வீட்டின் பெயர் காணில்லம். அவருடைய பெண் குழந்தைகளின் பெயர் பாரதி, நிவேதிதா. பாரதியின் மீதான அன்புத்தோழர் நந்தலாலாவின் அன்பு இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அவருடைய பாரதி அவருடைய பொண்ணு கிட்ட வந்து பேசுறப்ப ரெண்டு மூணு தோழர் வந்து, தோழர் அப்பாவுக்கு பிடிக்க அப்பாவுக்கு பிடிக்காத எதுவுமே செஞ்சிடக்கூடாதுங்கிற கவனத்தோட நாங்க இருப்போம். அதனால எப்படி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அமைப்பிலிருந்து எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நகர்த்துங்கள். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறோம், அப்பாவுக்கு பிடித்த பாரதியை பேசுங்கள், பாரதி பாட்டு பாடுங்க, திருக்குறள் சம்பந்தமா சொல்லுங்க, பெரியார் குறித்து சொல்லுங்க, மார்க்சியம் குறித்து சொல்லுங்க, இதை நாங்கள் கேட்டால் போதுமானது அப்படிங்கிற முன்மொழிவை தான் அவங்க சொன்னாங்க.
ஐயா நந்தலாலா அவர்கள் மற்ற இயக்கங்களுடன் எப்படி உறவு வைத்திருந்தாரோ அதை விட அதிகமான உறவு திராவிடர் கழகத்தோடு உறவு வைத்திருந்தார்கள். எந்த கூட்டம் பேசினாலும் தந்தை பெரியாரை பற்றி, பெண்ணடிமை ஒழிப்பது பற்றி பேசாமல் இருந்ததில்லை. இந்த சமுதாயத்தை பற்றியே எந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் பெண்ணடிமைகளை பற்றியும் சமுதாயத்தை பற்றி நினைக்க தோன்றும். அப்படி மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர், எழுத்தாளர், கருத்தாளர். எங்கள் தலைவர் புத்தக வெளியீடு அடிக்கடி நடத்துவது உண்டு. அந்த புத்தக வெளியீட்டிலே ஐந்து புத்தகம் ஆறு புத்தகம் என்று சொல்லும் பொழுது என்னிடம் கேட்பார்கள், ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள், இந்த புத்தகத்தை யாரிடம் கொடுக்க போகிறீர்கள் திறனாய்வுக்கு என்று கேட்பார்கள். ஐயா நீங்க சொல்லுங்க அப்ப, ஏன் நம்ம நந்தலாலா கிட்ட கொடுத்துக்கலாமே அது அப்படிம்பாரு. முதல் அவரே அவர் வாயிலிருந்து வரணுமே என்று தான் நான் நீங்களே சொல்லுங்க அப்ப நந்தலாலா கிட்ட கொடுங்க.
பேசி தீராத பக்கங்களை கொண்டது கவிஞர் நந்தலாலாவுடைய நீண்ட நெடும் பட்டியல் பக்கங்கள். அவருடனான அனுபவங்களை எழுதி தீராத பக்கங்களை கொண்டது தோழர் நந்தலாலா அவர்களுடைய மிகச்சிறந்த பக்கங்கள். எல்லளவும் முனை மழுங்காத நட்புக்கு சொந்தக்காரர், எல்லளவும் முனை மழுங்காத நட்புக்கு சொந்தக்காரர். எங்களுக்கு நிறைய கத்துக் கொடுத்திருக்காரு. அவரை வந்து வகுப்படுகளை பேனா எடுத்துக்கங்க, நோட் எடுத்துக்கங்க, இப்படி இப்படி எழுதுங்க, இப்படி இப்படி எழுதுங்க எல்லாம் வகுப்படுகளை செயற்களத்திலேயே நாங்கள் கற்றுக்கொண்டதுதான் அதிகம். இப்ப நான் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்சிய லெனினிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு ஒன்று தமிழகம் தழுவிய மாநாடு ஒன்று நடந்தது. அந்த மாநாட்டிலே ஏற்பாடுகளை பொறுத்தளவுல தோழர்கள் வந்து முடிஞ்ச உடனே கேட்டாங்க, எப்படி தோழர் இவ்வளவு திட்டமிடுறீங்க, இவ்வளவு துல்லியமா திட்டமிடுறீங்க, இதை செயல்படுத்துறீங்கன்னா? தோழர், இத்தனைக்கும் காரணம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் ஒருவர் இருக்கார். அவர் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக கணக்கச்சிதமாக யாரை அழைக்க வேண்டும், கால நதியின் கரை என்று எத்தனை எத்தனை மணித்துளிகள் பேச வேண்டும், எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும், அந்த அரங்கத்தை எப்படி நிர்மாணிக்க வேண்டும், வருகிற விருந்தினரை எப்படி உபசரிக்கிற வேண்டும், வருகிற பேராளர்களை பிரதிநிதி தோழர்களை எப்படியெல்லாம் கவனிக்க வேண்டும், அவர்களுக்கான ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு மருத்துவத்தில் உட்பட ஒரு மருத்துவம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொன்னா, நான் முக்கம்பு தோழர் முகாம் சொன்னாங்க. அந்த முகாம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க ஏற்பாடு செய்யும் போது அது ஒரு பெரிய கட்டமைப்பு கொண்ட வசதிகளற்ற ஒரு அந்த இடம். அந்த இடத்துல நாங்க குளிப்பது, அவங்களுக்கான பர்பஸை தேவை, இவ்வளவு முத கொண்டு ஒவ்வொன்னா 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 திட்டமிட்டாங்க. எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, தோழரிடம் அப்போது நான் பகிர்ந்து கொண்ட ஒரு செய்தி என்பது இதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே பெரியார் அவர்கள் சுயமரியாதை திரு ஒரு மாநாடை நடத்தினார் செங்கல்பட்டிலே. அந்த மாநாட்டினுடைய வெற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநாடுக்கு முன்னாடியே ஒரு வரைபடம் ஒன்று அவர் தயாரித்து, ப்ளூ பிரிண்ட் ப்ளூ பிரிண்ட்னு சொல்றோம்ல, அது மாதிரி எங்க வந்து நிப்பாட்டணும், எங்க பேராளர்கள் உட்காரணும், எப்படி மருத்துவ சேவை, எப்படி வந்து உணவு கூட சேவை, எப்படி இப்படி ஒவ்வொன்றும் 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 இன்ச்சு பை இன்ச்சு பிஞ்சா கலந்து, இதுதான் எனக்கு ரோல் மாடல் என்று நந்தலாலா என்று சொன்னார். இந்த நிகழ்ச்சி தான் எனக்கு ரோல் மாடல். அப்படியான எங்களுக்கான மிகப்பெரிய பேராசான் அவர் கற்றுக் கொடுத்தது இன்று வரை செயற்களத்தில் எங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்து அத்தனை புகழும் வேற யாருக்கும் இல்ல, தோழர் நந்தலாலா அவர்கள்.
அவர் இன்னும் வாழ்கிறார் என்பதற்கு அவர் எழுதிய கடந்தாய் வாழி காவேரி, ஊரும் வரலாறு என்ற அந்த புத்தகத்தின் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதோடு அல்ல, எனக்கு முன்னாடி பேசிய நண்பர் பாட்டாளி, அதே போல இன்னும் பலர், அவர்களெல்லாம் தமுஎகச என்ற உலைகளத்தில் வார்க்கப்பட்ட வார்ப்புகள் என்ற அற்புதமான நிகழ்வு. அதை தலைமையேற்ற நந்தலாலா அந்த அந்த நந்தலாலாவினுடைய வழியில் இது போன்ற ராஜஸாக இருக்கட்டும், இங்க இருக்கிற இன்னும் பலர் என்னை போன்றவர்கள் கூட அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த முறைதான் இன்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மார்க்சியத்தால் ஈர்க்கப்பட்டு இறுதி வரை பல்வேறு மேடைகளிலே எப்படி முழங்கினாலும் ஏதாவது ஒரு இடத்தில் தான் கற்ற முதல் மருந்தான மார்க்சியத்தை ஒரு தொட்டு செல்லாமல் போகக்கூடிய நபர் அல்ல. அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மறையவில்லை என்பது நாம் எல்லாரும் நெஞ்சில் ஏந்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த மறைவிற்கு வந்த நண்பர் ஜீவி என்னோட பேசிக் கொண்டிருந்தார். அப்படி பேசும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை ஆணி ஆணி அறைந்தது போன்று எனக்கும் இன்னும் இருக்கிறது. ஜீவி அவர்களுக்கு இன்னும் சிறிது நாட்களில் கலைமாமணி விருது என்பது வழங்க இருக்கிறது. அப்படி வழங்கும் விழாவில் நந்தலாலா கலந்து கொள்வார் என்று நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு வந்து அவர்கிட்ட பேசினார். அப்படி பேசும்பொழுது எனக்கு பட்டது என்னன்னா, நான் ஜீவிக்கு கலைமாமணி விருது வழங்கும் விழாவில் அவர் கலந்து கொள்வார் என்கிறார்கள். கிட்டத்தட்ட நம்முடைய நந்தலாலா அவர்களும் கலைமாமணி விருதை நெருங்கி கொண்டிருக்கிற வேளையில் இப்படி ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்திருக்கிறது என்பதையும் நான் இந்த அரங்கத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். எதிர்காலத்தில் அரசாங்கம் கூட பரிசீலிப்பதற்கான வாய்ப்பை தாமுயக்காசா உருவாக்க வேண்டும். எதிர்காலத்தில் ஏராளமான கவிஞர்களும் எழுத்தாளர்களும் உருவாகுவதுதான் நந்தலாலாவுக்கு நாம் செலுத்தும் புகழஞ்சலியாக இருக்கும் என்று.
மொத்த வாழ்வின் சாரம் நல்ல நினைவுகளே, மொத்த வாழ்வின் சாரம் நல்ல நினைவுகளே என்பது என் பொதுவான கருத்து. வாழ்க்கை முழுதும் நல்ல அனுபவங்கள் தொடர்ந்து வர வாழ்த்துகிறேன். மொத்த வாழ்வின் சாரம் நல்ல நினைவுகளே. அவரை பற்றிய நல்ல நினைவுகளை நாம் சுமந்திருக்கிறோம். அவர் தமுஎகச எழுத்தாளர்களுக்காகவும் கலைஞர்களுக்காகவும் எவ்வாறெல்லாம் தளமும் களமும் கொடுத்தார், அடையாளமும் அங்கீகாரமும் கொடுத்தார் என்பதை நான் நன்கு அறிவேன்.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று ஒரு மனிதன் வாழ்ந்தான், அவன் இன்றில்லை, ஆனால் இந்த உலகம் நிலைத்திருக்கும் என்கின்ற குறளின்படி நேற்று வரை நம்மோடு வாழ்ந்த நந்தலாலா மறைந்திருக்கின்றார். நந்தலாலாவுடைய நினைவுகள் என்பது எனக்கு தாம்பு ஏசாவுடைய நினைவுகள் தான். தாம்பு ஏசா வேறு, நந்தலாலா வேறு என்று நான் கருதவில்லை. ஆஹ் நந்தலாலாவுடைய மிகப்பெரிய சிறப்பு என்பது முரண்களை ஒத்துப்போக வைக்கக்கூடிய அவர்கிட்ட குணநலன்கள் இருந்தது. நீங்க அடிப்படையில யோசிச்சு பாருங்களேன், அவர் பாரதியினுடைய மிக உயர்ந்த சொல்லாடலான நந்தலாலாவை தன்னுடைய புனை பெயராக சூட்டிக்கிட்டார். பிள்ளைங்களுக்கு பாரதி நிவேதிதான்னு பெயர் வச்சுக்கிட்டார். ஆனால் பாரதியை முற்றுமுழுதாக நிராகரிக்கக்கூடிய திராவிட இயக்கத்துடைய பெரியாரையும் அவர் ஏற்றுக்கொண்டார்.
இது ஒரு முரண்களை ஒத்துப்போக வைக்கிற அவருடைய தனிப்பட்ட குணநலன் என்று கருதுகிறேன். தோழர் பாட்டாளி அவர்களை குறிப்பிட்டது போல ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த காலகட்டத்துல வெளியேறிட்டு பாட்டாளி அவர் ஒரு பா பாதை, நான் கவித்தோனெல்லாம் tamil தேசியம் என்கின்ற ஒரு அரசியல் பாதையை பயணித்தாலும் கூட கடைசி வரை ஒரு நட்பை பேணிய ஒரு அற்புதமான மனிதர். நான் க-, கவித்தோண்ட கூட சொல்லுவேன், நந்தலாலா பார்த்து குடுக்குன்னு ஓடுவாரு, உங்களுக்கு இன்னும் நந்தலாலா மேல இருக்க கிரேஸ் குறையிலே அப்படின்னு. அப்படி எல்லோரையும் ஈர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் நந்தலாலாவுக்கு இருந்தது என்று கருதுகிறேன். எப்படி இந்த கலைக்காவிரியில ஒரு ஆலமரம் இருக்கோ அப்படியான ஆலமரம் போல இங்கு தாமியாசா துவக்க காலங்களில் இருந்தது. ஆஹ் பலர் அதிலிருந்து அமர்ந்தார்கள், பறந்தார்கள், மீண்டும் வருவார்கள், புதிய கூடுகள் உருவாகும், புதிய பறவைகள் உருவாகும். ஆனால் ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு வானம் இருக்கிறது. அப்படியான ஒரு வானத்தையும் நந்தலாலா துவங்கி நடத்தினார். நந்தலாலாவுடைய நினைவுகள் என்றும் மறக்க இயலாதவை. ஒரு ஓவிய கலைஞன் போல, ஒரு குழலிசை கலைஞன் போல, ஒரு யாழிசை கலைஞன் போல நந்தலாலா ஒரு பேச்சு கலைஞர்.
எத்தனையோ அமைப்புகள் புகழஞ்சலி நடத்தினாலும் தாமைய காசா நடத்துறதுதான் ரொம்ப சிறப்பானது. காரணம் என்னன்னா, அவர் தோழர் நந்தலாலா. நான் புதுக்கோட்டை என்னுடைய சொந்த ஊரு. தோழரை நான் சந்திச்சது வந்து அவரை முதல்ல பார்த்ததே கலை இலக்கிய இரவுலதான். புதுக்கோட்டையில எல்லா இடத்துலயும் கலை இலக்கிய இரவு நடக்கும். கரம்பக்குடியில நடந்த கலை இலக்கிய இரவுல அப்பதான் முதல்ல பார்த்தேன். அப்ப நினைக்கிச்ச அவரோட பேச்சை கேட்கும் போது, ஓ இவர் திருச்சிக்காரரு அப்படின்னு அன்னைக்கு ரொம்ப பெருமையா பார்த்தோம். அதுக்கப்புறம் தோழரை இங்க வந்து நேரடியா சந்திக்கும் போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. ஒண்ணு உங்க எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல அவங்களும் பகிர்ந்திருப்பாங்க, சாலையோரம் ஒரு விருதுன்னு உங்க எல்லாருக்கும் ஒண்ணு பகிர்ந்திருப்பாரு. அதை யாரும் இங்க சொன்னீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. நான் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை ஒரு அவர் போட்டிருப்பாரு அந்த இதுல. அப்படி சாலையோரத்துல நொங்கு விற்கக்கூடிய ஒரு வியாபாரி கிட்ட போய் அவர் நொங்கு வாங்குவாரு. அந்த போட்டோவோட போட்டிருப்பாரு. அதை அதை வாங்கும்போது அந்த வியாபாரி கேக்குறாரு, நீங்க எழுத்தாளரா அப்படின்னு. உடனே தோழர் சொல்றாரு, இல்ல ஒரே ஒரு புத்தகம் தான் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, நான் அதை பார்த்திருக்கேன், அது ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு தரீங்களா அந்த புத்தகம் அப்படின்னு கேட்ட உடனே இவர் போய் வீட்டுல போய் எடுத்துட்டு வந்து அந்த ஊரும் வரலாறு குடுக்குறாரு அவருக்கு. கொடுத்த உடனே அவர் அதுக்கான எவ்வளவு பணம்னு குடுக்குறாரு. சொல்லும் போது இவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தோழரு. அவர் இல்ல கண்டிப்பா அது தப்பு, நான் கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னோடனே உங்களால முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிட்டு அவர் போட்டிருக்கிறாரு, அது பணம் இல்ல, என்னுடைய எழுத்துக்கு கிடைச்ச வெகுமதி அப்படின்னு போட்டுட்டு பனைமரம் போல உயர்ந்து நின்னாரு அந்த வியாபாரி அப்படின்னு சொல்லி அந்த பதிவை போட்டு அந்த போட்டோவோட ரொம்ப அழகா இருக்கும் அது. தோழர் பி சீனிவாச ராவை பத்தி அதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளவா தெரியவே இல்லை. அவரு தோழர் நம்ம நந்தலாலா தோழர் பேசின பிறகுதான் அவரை பத்தியே அவ்வளவு விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுது. நம்ம தோழர் வந்து தப்புனா தப்பு, சரினா சரி அப்படின்னு சொல்லக்கூடியவர். வாழும்போது ஒரு நாள் கூட அவர் செத்து போகவே இல்லை. செத்து போன பிறகு அவர் நம்மளிடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தோழருக்கு வணக்கம்.
நாடறிந்த பேச்சாளர், நாவலர், சொல்வல்லார் என்றெல்லாம் எல்லோருக்கும் தெரியும் என்றாலும் அவர் ஒரு பெரிய மானுட நேயராக வாழ்ந்தவர். அதனால்தான் எல்லா வயதினரும் அவரோடு நட்பு கொள்வதிலே விருப்பப்படுவார்கள். அந்த அளவிற்கு எங்கே பட்டிமன்ற பேச்சாளாக பேச்சாக இருந்தாலும் புத்தக திருவிழாவாக இருந்தாலும் அவர் நிகழ்வை முடித்து மேடையிலிருந்து இறங்குகிற போது எல்லா வயதினரும் அவரை சுற்றி நின்று சில கேள்விகளோ தெளிவுகளோ பெறுவார்கள். அவர் யாரையும் பாராட்டுவதற்கு தயங்கியதே இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இளைஞர்களும் இருக்கிறார்கள், மற்றவர்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற பாங்கு. இங்கே சொன்னார்கள் தோழர்கள் எல்லாம், நாங்கள் தொண்ணூறுகளிலிருந்து அவரோடு பயணித்தோம், இடையிலே கருத்து வேறுபாட்டால் பிரிந்தோம் என்றெல்லாம். ஆனால் இவர்கள் பிரிந்திருக்கலாம், அவர் என்றைக்கும் யாரையும் பிரிய எண்ணியதே கிடையாது. அந்த அளவுக்கு அன்பை விதைத்தவர்.
ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. கலைக்காவிரிக்கும் நந்தலாலாவுக்கும் என்ன ஒரு பெரிய தொடர்பு என்று சொன்னால், தனது இதயத்தின் ஒரு பக்கத்தை எப்பொழுதும் அவர் கலைக்காவிரிக்காகவே ஒதுக்கி இருந்தார். நந்தலாலா என்பவர் trichy யில் ஓய்வறியாத ஒரு செஞ்சூரியனாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்த ஒரு மாமனிதர். கடைசி வரை இயக்கம் இயக்கம் இயங்கிக் கொண்டே இருந்தார். எந்த மேடையும் அவர் இல்லாத அது மேடையாகவே இருந்ததில்லை. அந்த அளவுக்கு ஒரு செயல் வல்லார். இப்படி ஒரு மா மனிதர் இன்றைக்கு ஒட்டுமொத்த tamil சமூகமும் அதே போல இலக்கிய சமூகமும் இன்றைக்கு நம்முடைய இந்து tamil திசையில நம்முடைய மதுக்கூரார் எழுதியிருக்கிறார். நல்ல தண்ணீர், நல்ல தண்ணீர் நீரூற்று என்று எழுதியிருக்கிறார். தஞ்சை இனியன் வந்து நல்ல தண்ணி கிணறு என்று சொன்னது போல அந்த நீரூற்று என்றைக்கும் நம்மோடு தான் இருக்கிறது. அந்த பெருங்கிணறும் நம்மோடு தான் இருக்கிறது. அந்த மணற்கேணி என்றைக்கும் நமக்கானதாகவே இருக்கிறது. நந்தலாலா என்றாலே அது சனாதனத்தின் எதிர்ச்சொல், அதை மட்டும் மறந்துடாதீங்க. சனாதனத்தை எல்லா வடிவத்திலும் அவர் எதிர்த்தார். அதற்கு எல்லா கலை வடிவங்களையும் அவர் பயன்படுத்தினார். அந்த கலை வடிவங்களை உருவாக்கிய படைப்பாளிகளையும் அவர் தோளில் சுமந்தார். அதனால் தான் நான் சொன்னேன், ஒரு தோளில் பெரியாரையும் மறு தோளில் மார்க்சியத்தையும் நெஞ்சிலே தமிழையும் ஏந்தியவர் என்று சொன்னேன். குறிப்பாக நான் அன்றைக்கு நினைவேந்தல் கூட்டத்தில் சொன்னதுதான், பேரறிஞர் அண்ணாவை நான் பார்த்ததில்லை, பெரியாரை பார்த்ததில்லை, அம்பேத்கரையும் பார்த்ததில்லை, பி எஸ் ஆரை நான் பார்த்ததில்லை. ஆனால் நான் தோழர் நந்தலாலாவை பார்த்திருக்கிறேன். என் வாழ்நாளில் அவரோடு நான் இருந்திருக்கிறேன், இயங்கி இருக்கிறேன். ஒரு செய்தி இந்த கலைக்காவிரியை பற்றி தரவுகள் சேகரித்த பொழுது சொன்னாரு. நானாவே சொன்னேன், நானும் கிராமப்புறத்திலிருந்து வந்தவன், கலை இலக்கிய பெருமன்றத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், உறுப்பினராக இயங்கி கொண்டிருக்கிறவன். அப்ப சொல்லும் போது சொன்னேன், தோழர் இங்க வந்து எல்லாமே படிக்கிற அத்தனை மாணவர்களும் அடித்தட்டு முதல் தலைமுறை பட்டதாரி தோழர் என்று சொல்லும் பொழுது, இன்னும் வேற செய்தி இருக்கா சொல்லு சொல்லுடா சதீஷ் அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், பச்சைமலையிலிருந்து ஒரு மாணவி இங்கே வந்து படிக்கிறார் தோழர், படிச்சு முடிச்சுட்டு இப்பதான் எம்ஏ முடிச்சாங்க, அடுத்து ஆசிரியர் பயிற்சிக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்றது வியந்து போனார். அப்பதான் அந்த கட்டுரையில் எழுதினார். முப்பத்தி நாலு கட்டுரையில எங்க கட்டுரை ஒண்ணு இருக்கிறது, பத்து பக்கங்கள் எழுதியிருக்கிறார் கலைக்காவிரியை பத்தி. அதை கடைசி அவர் எழுதியிருக்கிறார், காவிரி மலையிலிருந்து உற்பத்தியாகி கடலில் சென்று தரை நோக்கி ஓடி வரும், ஆனால் இங்கே இந்த காவிரி தரையிலிருந்து மலை நோக்கி மேலே ஓடி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சமத்துவ பெரியார் எக்ஸ் எம் ஜார்ஜ் அடிகளார் என்று முடித்திருப்பார். அதுதான் அவருடைய பார்வை. எனவே தொடர்ந்து சனாதனத்துக்கு எதிராக தோழர் விட்டு சென்ற அத்துணை கொள்கை முழக்கங்களையும் அத்தனை கலை வடிவங்களையும் நாம் ஏந்த வேண்டும், ஏந்துவோம், எடுத்துச் செல்வோம். செவ்வணக்கம் தோழர் நந்தலாலா.